periyar குடியரசு தொடங்கிய ஒரு காலகட்டம் எதுன்னு சொன்னால் 5% பேர் தான் எழுத படிக்க தெரிஞ்சவங்க. 5% எழுத படிக்க தெரிஞ்சவங்க. அந்த காலகட்டத்தில் நான் ஒருவனே குடியரசு பத்திரிகையில் எழுதி, நான் ஒருவனே அச்சிட்டு, நான் ஒருவனே படிக்கின்ற நிலை இருக்கின்ற வரை குடியரசு பத்திரிகை நான் நடத்தி கொண்டு இருப்பேன் அப்படின்னு periyar சொல்லி. அப்போ எழுத படிக்க கிடையாது, அச்சு இயந்திர வளர்ச்சி கிடையாது, ஒலிபெருக்கி கிடையாது, தொலைபேசி வசதி கிடையாது, இன்னும் சொல்லப்போனால் மின்சார வசதி கிடையாது. அந்த காலத்தில் குடியரசுக் கட்சியினுடைய மாநாடுகளில் 29 செங்கல்பட்டு மாநாட்டில் ஒலிபெருக்கி வசதி உண்டு என்று விளம்பரம் செஞ்சிருக்காங்க. இப்போ அதுவே இல்லாமல் தான் கூட்டம் நடந்தது பல இடங்கள். அப்போ அந்த ஒரு காலகட்டம் எழுத படிக்க தெரியாத மக்கள்லாம் எப்படி இருந்திருப்பாங்கிற காலகட்டம். இந்த காலகட்டத்தில் மக்கள்கிட்ட போய் ஒரு எழுச்சியை உண்டாக்குறது, சிந்தனை உண்டாக்குறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயங்கள் periyar நடந்தது. 1925 periyar குடியரசை தொடக்குகிற போது தொடங்கி வைக்கிறாரு. அது வந்து அந்த காலகட்டத்திலிருந்து குடியரசு படிப்படியான மாற்றங்களை கண்டு வந்திருக்கிறது, அடக்குமுறைகளை சந்தித்து வந்து கொண்டிருக்கிறது. 25 வந்து ஞானியார் சுவாமிகள், ராஜன் கூட சொன்னார், எப்படி வந்து நம்ம அனுசரித்து போக வேண்டியிருக்கு, நம்ம வந்து ஒரு கொள்கையை முன்னெடுப்பதற்கு எந்த விதமான அணுகுமுறைகளை நாம் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது என்பதை பற்றியான பல்வேறு கருத்துக்களை வந்து துல்லியமாக குடியரசு ஏட்டின் வழியாக periyar சொல்லியிருக்கிறார். நான் அதை பற்றி சில செய்திகளை உங்களை பின்னால் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ரொம்ப துல்லியமான செய்தி. அப்போ ஞானியார் சுவாமிகள், அதான் அந்த படத்தை வந்து துவங்கி வச்சிருக்காரு. அவர் கூட இருந்த இன்னொரு பிள்ளை, தங்கவேல் பிள்ளை, சிறையில் இருந்தவர், அவர் சேர்ந்தா தொடங்குறாங்க. அவர் கொஞ்ச நாள்ல இறந்துடுறாரு. இந்த 25 குடியரசு தொடங்கினதுக்கு அப்புறம் பல்வேறு அடக்குமுறைகள் வந்து தொடர்ச்சியாக வந்து குடியரசு சந்திச்சுட்டே இருக்கு. அடக்குமுறைகள் தான் குடியரசு வளர்ந்துருக்கு. 1937 33ஆம் தேதி periyar வந்து ஒரு கட்டுரை எழுதுறார். அதாவது என்னன்னா, இந்த ஆட்சி முறை ஏன் ஒழிய வேண்டும் அப்படிங்கிறது அந்த கட்டுரை. அதுக்கு வந்து பிரிட்டிஷ் ஆட்சிக்காரங்க ராஜ துரோக வழக்கு போடுறாங்க. 6 மாதம் வந்து அவருக்கு தண்டனை கொடுக்குறாங்க. கண்ணம்மாள் அப்படிங்கிறவங்க பதிப்பாசிரியர், அவங்களையும் கைது செய்கிறாங்க, அவங்களுக்கும் வழக்கு. பெரியாருடைய வரலாற்றில் எந்த வழக்குக்கும் எதிர் வழக்காடுவது கிடையாது. என்ன தண்டனை கொடுத்தாலும் கோர்ட்டில் போய் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து எதிர்ப்பை தெரிவித்து இதற்கு இந்த நீதிமன்றம் எவ்வளவு தண்டனை கொடுக்கிறதோ அந்த தண்டனை கொடுக்க வேண்டும் என்று கேட்கின்ற ஒரு போராட்ட முறை தான் பெரியாருடைய போராட்டம். வாழ்நாள் வக்கீல் வச்சு வாதாடினாங்கிறது பெரியார்ட்ட கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நீதிபதிகள் முன்னாடியே சொல்லியிருக்கிறாரு, பார்ப்பனர்கள் நீதிபதிகள் வந்து இருக்கிற நாடு வந்து கடும் புலி வாழும் காடுன்னு நீதிபதிகளை வச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு periyar. அவ்வளவு கடுமையான கருத்துக்களை வந்து அங்கே சொல்லிட்டு அவங்க தண்டனை ஏற்றுக்கிட்டு இருக்கிறார். ஆனால் சிறைக்கு போயிட்டான்னு சொன்னால் சிறையை வந்து ஒரு தியாகமாகவும் பார்க்கல, அது வேற பிரச்சனை பார்ப்போம். இப்போ இந்த குடியரசுங்கிறது வந்து 43 கூட இடையில இந்த 35 33 இந்த ஆட்சி முறை ஏன் ஒழிய வேண்டும் என்று எழுதுகிற ஒரு கட்டுரைக்காக அவர் மீது வந்து தேச துரோக வழக்கு போடப்பட்டு 6 மாதம் வந்து சிறையில் வைக்கிறாங்க, கண்ணம்மாவோட வைக்கிறாங்க. அந்த சிறைச்சாலையை வந்து உடம்பு நலம் சரியில்லாத காரணத்தால ஒரு 3 மாதத்தில் 2 மாதத்தில் periyar விடுதலை செய்கிறாங்க, வந்துடுறாரு. வந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த கட்டுரையை பற்றி periyar வந்து என்ன எழுதுறான்னு சொன்னால், நான் எழுதின கட்டுரை வந்து பெரிய புரட்சிகரமான கட்டுரையெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு சப்ப கட்டுரை தான் நான் எழுதுனது. அந்த கட்டுரை என்ன எழுதுறேன்னு சொன்னால், அரசாங்கம் வந்து கல்விக்கு வந்து ஏன் கூடுதல் நிதி ஒதுக்கல? இந்த பிரச்சனை அன்னைக்கே வந்திருக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல. தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்குது, அவன் கொடுக்கல. மத்திய அரசாங்கம் நிதிக்கு கல்விக்கே ஒதுக்கல. கல்விக்கு ஏன் நிதி ஒதுக்கல அப்படிங்கிறத வந்து அவர் எழுதுனது. அதுக்கு வந்து ராஜ துரோக வழக்கு போடுறான். அந்த ராஜ துரோக வழக்கை வந்து போட்டதுக்கு அப்புறம் பெரியார் வந்து அதை அந்த அந்த கட்டுரைக்கு தான் வந்து ராஜ துரோக வழக்கு வருது. அப்போ அந்த கட்டுரையை பற்றி பெரியார் வந்து சிறையிலேருந்து விடுதலை வந்ததுக்கு அப்புறம் ஈரோட்டில் வந்து அவருக்கு வந்து ஒரு வரவேற்பு கூட்டம் போடுறாங்க. அதில் வந்து பெரியார் பேசுறாரு. அவர் பேசுகிற பேச்சு, குடியரசு பத்திரிகையில் என்னால் எழுதப்பட்ட ஒரு சாதாரணமானதும் சப்பையானதுமான வியாசத்திற்காகத்தான் நான் சிறை நேக நேர்ந்ததே தவிர மற்றபடி செய்யத்தக்க ஒரு காரியம் செய்துவிட்டு நான் சிறைக்கு போகவில்லை. சர்க்கார் குடியரசு இதழ்களை, பழைய இதழ்களை புரட்டி பார்த்தால் என்னை விட கடுமையாக தண்டிக்கக்கூடியதும் நாடு கடத்தக்கூடியமான வியாசங்களை நான் எழுதியிருப்பதை அவர்களால் பார்க்க முடியும். ஏற்கனவே நாடு கூட எனக்கு கடத்தலாம், பார்க்க முடியும். ஆனால் அவர்கள் அந்த காலத்திலெல்லாம் இதை கவனித்ததாக எனக்கு தெரியவில்லை. இதெல்லாம் அன்னோட்டிஸ், அவ்வளோ கடுமையான கவனிக்க அன்னோட்டிஸ் தெரியவில்லை. அதற்கு காரணம் என்னன்னு சொல்றார். அதற்கு காரணம் வந்து சுயமரியாதை கொள்கை மக்களிடம் அப்போது போய் சேரவில்லை. இப்ப என்ன தண்டிக்கிறதுக்கு காரணம் சுயமரியாதை கொள்கை மக்கள் ஆதரிக்க தொடங்கியவுடன் இப்போது என்னை கைது செய்திருக்கிறார்கள். அப்ப என்னை கைது செய்திருப்பது என்பது என்னுடைய கொள்கை மக்களால் கவனிக்க தொடங்கிவிட்டது என்பதற்கான ஒரு வெற்றியாக நான் கருதுகிறேன் அப்படின்னு தான் அந்த பார்க்கிறார். சொல்லிவிட்டு இப்போ நான் சிறை சென்றதை பற்றி சொல்றாங்க. நான் சிறை சென்றது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. இதை வந்து கொண்டாடுவதற்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பாமர மக்கள் வேணா நீலாம் சிறைக்கு போயிட்டு விட்டா தியாகி அப்படின்னு பாமர மக்கள் வேணா அறியாமையில பாராட்டலாம். ஆனால் நல்ல அறிவுள்ள, அறிவு அணுகுமுறை உள்ள அறிவாளிகள் இதில் வந்து இப்போ என்னை பாராட்டுறதுக்கு ஏதும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதில் பாராட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இப்படிப்பட்ட அடக்குமுறையை, என்னை கைது செய்கின்ற அடக்குமுறையை நீங்கள் யாராவது கைது பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, உடனே அடுத்த நாளே இங்கே ஒரு போராட்டம் நடக்கும். அப்புறம் ஒரு சுவரிட்டு விட்டுவாங்க, அவரை விடுதலை செய் அப்படிங்கிற போராட்டம் இப்போ நடத்துவோம். ஆனால் அப்போ பெரியார் என்ன சொன்னார்னா, என்னை அடக்குமுறை செய்ததை நீங்கள் எல்லாம் பாராட்டி வரவேற்க வேண்டும். என்னுடைய அடக்குமுறையை நீங்கள் பாராட்டி வரவேற்பது அப்படின்னு சொன்னால் இந்த அடக்குமுறை வழியாகத்தான் என்னுடைய கொள்கைகள் மக்களிடம் போய் சேரும். அதனால வந்து என்னை வந்து நீங்கள் பாராட்டி தான் வரவேற்கணும் அப்படிங்கிற கருத்தை தான் வந்து அந்த கட்டுரையை பற்றி பெரியார் வந்து தன்னுடைய கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட ஒரு தடை. அதற்கு வந்து அப்போ ஜாமீன் கேட்டாங்க, 2000 ஜாமீன் கேட்டாங்க. அப்புறம் அபராதம் வைத்தாங்க, ஜாமீன் நடத்துனாங்க. 33ல் வந்து திடீரென்று குடியரசு நின்று போச்சு. இந்த தடை வந்த பிறகு நின்று போச்சு குடியரசு நின்று போகிறோன்னா. அப்போ அந்த கடைசி குடியரசுல பெரியார் எழுதுறாரு, இந்த பத்திரிகை வந்து நின்று போகாது, அடுத்த பத்திரிகை உங்கள் கையில் வந்து கொண்டு இருக்கும், நீங்கள் வந்து யாரும் நிற்காதுன்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 7வது நாள் குடியரசு பத்திரிகை நிறுத்தப்பட்ட 7வது நாள் அடுத்த பத்திரிகை வருது. அப்போ அந்த பத்திரிகைக்கு என்ன பேர் வைக்கிறான்னு சொன்னால் புரட்சின்னு பேர் வைக்கிறார். அப்போ என்ன எழுதுறான்னு சொன்னால், அடக்குமுறை எங்கிருந்து வருகிறதோ ஒடுக்கப்படுகிறதோ அங்கே புரட்சி தோன்றும். அதுதான் முதல் தலைமை. அடக்குமுறை எங்கே தோணுனா அங்கே வந்து புரட்சி வெடியும் அப்படின்னு சொல்லி தான் அந்த இதை எழுதுறாரு. அப்புறம் அந்த புரட்சிக்கும் ஜாமீன் கேட்குறாங்க. அந்த புரட்சியும் வந்து கொஞ்ச நாளில் வந்து 2000 ஜாமீன் பண்ணுறாங்க. 7 மாதம் தான் அந்த பத்திரிகை வந்தது. அது அப்புறம் நின்று போச்சு. அப்புறம் பகுத்தறிவு அப்படிங்கிற ஒரு நாளிதழ் ஆரம்பிக்கிறார். அந்த நாளிதழ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் வருது, டெய்லி வருது. அதற்கு வந்து நடத்த முடியாமல் அந்த பத்திரிகை என்ன போய் அதற்கு பிணைத்தொகை கேட்குறான். 2000 ரூபாய் பிணை கேட்குறான். பகுத்தறிவுக்கு மட்டும் நான் ஒரு 5000 ரூபாய் பிணைத்தொகை கட்ட வேண்டியிருந்துச்சு. சொந்த காசுல பத்திரிகை நடத்தணும், பிணைத்தொகையும் கட்டணும், மக்கள்கிட்ட பார்க்குறவங்களாம் இதை பார்த்து எதிர்ப்பு, படிக்கிற எண்ணிக்கையும் குறைச்ச இந்த பின்னணியில் ஒரு தலைவர் வந்து இப்படி ஒரு பத்திரிகை நடத்தி இதை மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த உறுதிப்பாடு இருக்குது பார்த்தீங்களா? It is very tremendous. இது வந்து வரலாற்றை நீங்கள் எப்படிலாம் பார்க்க முடியாது. இதெல்லாம் ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு. அப்போ அது ஒன்று போச்சு. அதுக்கப்புறம் வந்து விடுதலை பத்திரிகை வார 2 முறை பத்திரிக்கை வருது. விடுதலை பத்திரிகை வர்றப்பயே குடியரசு இதழ் வந்துட்டு இருக்கு. அப்புறம் ஒரு கட்டத்தில் குடியரசு நிறுத்தப்பட்டு விடுதலை பத்திரிகை வருது. ஆக அவர் நடத்துகிற பத்திரிகை எல்லாமே அடக்குமுறைகளை சந்தித்த ஒரு பத்திரிகையாக தான் வருகிறது. அரசாங்கத்தினுடைய அடக்குமுறையில சந்திச்சு தான் அவர் தொடர்ச்சியாக அந்த பத்திரிகையை நடந்திருக்காரு. இந்த வரலாற்று இந்த அணுகுமுறை பார்த்து பார்க்குறது நான் ஒரு செய்தி சொல்லணும். இந்த சாமியார்கள் மற்ற விஷயங்கள்லாம் அணுகிறத பற்றி சொல்கிறப்ப பெரியார் வந்து ஈரோடில் வந்து ஒரு மாநாடு நடத்துறதுக்கு, அந்த மாநாட்டுக்கு வந்து தலைமை தாங்கிறதுக்கு யார் அழைக்கிறான்னு சொன்னால் இந்து மகாசபை தலைவராக இருந்த ஜெயகர், MR Jayakar, Hindu மகாசபையுடைய தலைவர். அவரை வந்து பெரியார் வந்து இந்த மாநாட்டுக்கு அழைக்கிறார், தலைமை தாங்கிறதுக்கு பெரியார் மாநாட்டுக்கு. எதுக்காக நான் அழைக்கிறேன்னு சொன்னால், பம்பாய் மாகாணத்தில் தீண்டாமை ஒழிய வேண்டும் என்பதற்காக தீர்மானம் கொண்டு வந்த மனிதராக ஜெயகர் இருக்கிறார் என்ற காரணத்தினால் இந்த மாநாட்டுக்கு நான் அவர் அழைச்சிருக்கிறார். இப்போ அதே காலகட்டத்தில் குடியரசு வந்து பழைய ஒரு 5 ஆண்டு கால குடியரசனுடைய மதிப்பீடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடுமையான சமூகத்தில் வந்து ஒரு எதிர்ப்பை வந்து உருவாக்கியிருக்கு, கடுமையான எதிர்ப்பு. இப்போ இந்த குடியரசு 5 ஆண்டு குடியரசை பற்றி மதிப்பீடு செய்து லண்டனில் இருக்கிற London Rationalist Association Liberty Literary Guide அப்படின்னு சொல்லி ஒரு மகசீன் நடத்துகிறாங்க. Literary Guide, London Rationalist Association. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த 5 ஆண்டு காலத்தில் குடியரசு தமிழ்நாட்டில் ஒரு அதிசய புரட்சியை நடத்தி இருக்கிறது. லண்டனில் இருக்கிற ரேஷனலிஸ்ட் அசோசியேஷன் அது வந்து அவர் மதிப்பீடு செய்யலாம். அதே மாதிரி 7 ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தோலிக்கர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. கத்தோலிக்க லீடர் அப்படிங்கிற பத்திரிக்கை குடியரசை ஒழிப்பதற்காகவே நன்கொடை நிதி திரட்டு, குடியரசு ஒழிப்பு நிதி என்று போட்டு நன்கொடை திரட்டிருக்கு. இப்போ கத்தோலிக்க மத குருமார்கள், மத தலைவர்கள் இவர்கள் எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு மாதிரி சுயமரியாதை இயக்கம் குடியரசு பத்திரிகை வந்துருச்சு, இது எங்களுக்கு பெரிய திரட்டாக இருக்குது, நாங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியல, எங்களுக்கு பாதுகாக்கணும் என்று சொல்லி பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் ஒரு மனு போட்டு, பிரிட்டிஷ் அரசாங்கம் மத தலைவர்களை பாதுகாப்பதற்காகவே ஒரு சட்டம் கொண்டு வருகின்ற நிலையை பெரியாருடைய குடியரசு பத்திரிகை அன்றைக்கு ஏற்படுத்துது. இது ஒரு வரலாற்று சிறப்பு.
அப்போ சொல்கிற அந்த மெயில் பத்திரிகை 33ஆம் பத்திரிகை 33ஆம் ஆண்டில் மெயில் பத்திரிகை ஒரு தலையங்க எழுது, இதுவரையும் மத தலைவர்களாக நாங்கள் பொதுமக்கள் மத்தியில் மதத்தை பிரச்சாரம் பண்ணோம், மதத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போனோம். ஆனால் அந்த பாழாய் போன சுயமரியாதை இயக்கமும் குடியரசு வந்ததற்கு பிறகு நாங்கள் எங்களுடைய பிரச்சாரத்தை எங்கள் சர்ச்சுக்குள்ளேயும் எங்கள் மத நிறுவனங்களுக்கும் தான் நடத்த முடியுதே தவிர மக்கள்கிட்ட கொண்டு போய் நடத்த முடியல என்று மெயில் பத்திரிகை இன்றைக்கு வந்து எழுது. அவ்வளோ ஒரு தாக்கம். ஆனால் இன்றைக்கு அந்த தாக்கத்தை நாம் தொடர்ச்சியாக கொண்டு போயிருக்கோமா? அந்த தாக்கம் இன்றைக்கு முளைச்சா முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதா? இன்றைக்கு ஏன் இந்த பின்னடை வந்திருக்கிறது? அன்றைய காலகட்டத்தில் அப்படி ஒரு எதிர்நீச்சல் போட்ட ஒரு இயக்கம் வந்து ஏன் இன்றைக்கு வந்து நம்ம ஒரு மூடநம்பிக்கை ஒழிப்பு ஊர்வலம் கூட நடத்த முடியாத நிலையில தான் இருக்கும். போட்டிங்கன்னா உடனே இந்து மத விரோதங்கிறான், உடனே அதுக்கு கூக்குரல் போடுறான், அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறான். இந்த மாதிரியான ஒரு சூழலில் இது வந்து எப்படி ஒரு அடித்தளம் போட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்றேன். பல விவகாரங்களில் வந்து கருத்துக்களை வந்து ரொம்ப கடுமையாக சொல்லி பால்யவிவாகம் அந்த கட்டத்தில் குடியரசு மிகப்பெரிய தொண்டாற்றிருக்கு. அதில் கிருஷ்ணமாச்சார்னு ஒரு எம்எல்ஏ அவன் வந்து சட்டசபையில் ஒரு தீர்மானம் கொண்டு போகிறான். இல்லை பிராமணர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இதில் வந்து நீங்கள் விதிவிலக்கு கொடுக்க வேண்டும் என்று அவன் வந்து ஒரு சட்டமன்ற தீர்மானம் கொண்டு போகிறான். அதை கண்டிச்சு எழுதியிருக்கிறாங்க. வாணிய செட்டியார் எண்ணெய் எடுக்கின்றவர்கள் எல்லாமே இழிவானவர்கள், வாணிய செட்டியார்கள் என்பவர்கள் இழிவானவர்கள், அவர்களுக்கு வந்து கோயில் நுழைவு அனுமதி மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கோயில் நுழைவில் அனுமதி மறுத்து நீதிமன்றமே அவங்களுக்கு கோயில் நுழைவு அனுமதி மறுக்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் போட்டு திருவாங்கூர் சமஸ்தானத்தில் சர் சி.பி. ராமசாமியர் திவானாக இருந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தில் வாணிக செட்டியார்களுக்கு கோயில் நுழைவு அனுமதி மறுக்கப்பட்டதெல்லாம் வரலாறு இருக்கு. அதெல்லாம் குடியரசு கண்டிச்சு பழைய செய்தியெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அதே காலகட்டத்தில் பிராமண சபைகள் இந்த குடியரசு நடந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் சபைகள் கூட்டுறாங்க, மாநாடு போடுறாங்க, நிறைய தீர்மானங்கள் போடுறாங்க. அந்த பிராமண சபை வந்து குடந்தையில கூட்டுற ஒரு மாநாடு, நிறைய மாநாடு போடுறாங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, வர்ணாசிரமத்தை கட்டாயமாக ஆதரிக்க வேண்டும், பிராமணர்கள் கடல் தாண்டி பயணம் செய்யக்கூடாது, பிராமணர்கள் கடல் தாண்டி பயணம் செய்த காந்தி, நேரு, லஜபதி ராய் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களையும் இந்த சபை வன்மையாக கண்டிக்கிறது. பெண் குழந்தைகளை எந்த காரணத்தை கொண்டும் பள்ளிக்கு அனுப்பக்கூடாது. இதெல்லாம் வந்து அவன் போட்ட தீர்மானம். இதெல்லாம் எதிர்த்து வந்து குடியரசு ஃபேஸ் பண்ணுது. அதே மாதிரி திருவாங்கூர் சமஸ்தானத்துல கடல் தாண்டி போன பிராமணர்களை கோயிலுக்குள் அனுமதிக்க முடியாது என்று சொல்லி திருவாங்கூர் சமஸ்தானம் கடல் தாண்டி போன பாப்பானை வந்து அனுமதிச்சது. இப்ப சனாதன பெருமை, நாட்டில் நம்முடைய கலாச்சாரம் பெரிய சனாதன கலாச்சாரம் தான், அது சனாதன கலாச்சாரத்தால் யாரும் மாற்ற முடியாது என்று சொல்லிட்டு இருக்கிறான். ஆனால் அந்த சனாதன கலாச்சாரம் இன்றைக்கு எவ்வளவு தடைகளை எல்லாம் வந்து அவனுடைய சனாதன விட்டு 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 தான் வந்திருக்குது. நீங்கள் பெண் கல்வியாக இருந்தாலும் சரி, கடல் தாண்டி போகக்கூடாது இருந்தாலும் சரி, எல்லாமே sanatanam நிறைய விஷயங்களை விட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம சொல்கிறோம் பகுத்தறிவை வந்து கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கற்பித்தவன் முட்டாள் என்று இன்றைக்கு பொதுவெளியில் பேச முடியவில்லையே, நாங்கள் பேச முடியவில்லை. ஆனால் நீ வந்து கடல் தாண்டி போகக்கூடாது, பால்ய விவாகம் செய்யணும், வந்து இந்த சாதியை வந்து மறக்கக்கூடாதுன்னு பொதுவெளியில் நீ பேசுவதற்கு தயாராக இருக்கியா?
அப்ப இரண்டு பக்கமும் வந்து ஒரு மாற்றங்கள் நடந்திருக்கு. நீயும் இறங்கி வந்திருக்கு, நாங்களும் இறங்கி வந்திருக்கோம். நாங்கள் அந்த பேச வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு சமூக சூழல் இன்றைக்கு வளர்ந்திருக்கு. இப்ப சமூக சூழலுடைய வளர்ச்சி தரமாக தான் நாம வந்து இந்த கொள்கையை முன்னெடுக்க முடியும். ஆக நீ வந்து அன்னைக்கு பேசுன மாதிரி இன்னைக்கு பேச முடியுமா? அன்னைக்கு ராமனை எரிச்ச மாதிரி இன்னைக்கு பேச முடியுமா? அன்னைக்கு நாங்கள் ராமனை எரித்து போராட்டம் நடத்துறோம். இன்றைக்கு வந்து ராமன் கோயிலை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி உட்பட அரசியல் கட்சிகள் பேசிட்டு இருக்கு. இப்ப அது வேற ஒரு டைமென்ஷன்ல நடந்துட்டு தானே இருக்கு இந்த எதிர்ப்புங்கிறது. இப்ப நாங்க வந்து எதுவுமே விட்டு இல்லையா? நாங்க எதுவுமே விட்டு இல்லை. சுயமரியாதை இயக்க கொள்கை நாங்க எல்லாம் படிக்கணும்னு சொன்னோம், படிக்கணும்னு சொல்லுது. கிரிமிலேயர் வேண்டான்னு தமிழ்நாட்டில் தான் குரல் எழுப்புனுச்சு. இன்னைக்கு மோடி மந்திரி சபையை தீர்மானம் போட்டு கிரிமிலேயர் வேண்டான்னு தீர்மானம் போடுது. இது யாருக்கு கிடைத்த வெற்றி? இது சமூக நீதி இன்றைக்கு ஏற்காதவன் எவனும் கிடையாது. சமூக நீதியை பேசிதான் ஆக வேண்டும். ஒரு காலத்தில் இடஒதுக்கீடு கூடாது, பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வேணும், இடஒதுக்கீடு நாசமாயிடுச்சு, தகுதி கெட்டு போச்சு என்று அன்றைக்கு பேசிய நீ இன்றைக்கு உன்னால் பேச முடியுமா? பேச முடியாது. அப்ப இந்த மாற்றங்களை இந்த இயக்கம் உண்டாக்கி இருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து மற்ற நாட்டுக்கு கடத்தி இருக்கிறது, வட மாநிலங்களுக்கும் கடத்தி இருக்கிறது. அது நம்ம வெற்றியெல்லாம் இருக்கோம். ஆனா நம்மளும் வெற்றி பெற்றிருக்கோம், நீயும் பல கொள்கை எல்லாத்தையும் விட்டு கொடுத்தா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மீண்டும் அந்த ரிவைவலிசம் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க பார்க்குறாங்க. அப்ப பெரியார் வந்து எந்த சூழ்நிலையில காங்கிரஸ் கட்சியில இருந்து இந்த பிரச்சனை பார்த்தாருன்னா, அவருடைய ஆன்டி பிராமின் பார்ப்பன எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து காங்கிரஸ் கட்சியில இருக்கிறப்ப அவர் வந்து சொல்றாரு குடியரசுல, ஜாதி பாகுபாடு காட்டாதீங்கப்பா, ஜாதியை வச்சுக்கோ, ஆனா ஜாதி பாகுபாடு காட்டாத என்று ஒரு தீர்மானத்தை நான் காங்கிரஸ் கட்சியில் கொண்டு வந்தேன். அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ராஜாஜி, ராஜன், வரதாச்சாரி, சந்தானம் உள்ளிட்ட பல பார்ப்பன முன்னணி தலைவர்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்தே விலகி போய்விட்டார்கள். ஜாதி பாகுபாடு வேண்டாங்கிறது ஏற்க முடியாத அளவுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றார். இந்த காங்கிரஸ் கட்சி இருக்கிறப்ப நான் எப்படியெல்லாம் வந்து அவமானப்பட்டேன்னு சொல்றார். அது மாதிரி பல ஊர்ல நான் பிரச்சார கூட்டத்துக்கு போறேன், திண்டுக்கல் போகிறேன், பெரியகுளம் போனேன். என்னோட ஒரு ஐயங்கார் வராரு காங்கிரஸ்காரு, அவருக்கு வீட்டுக்குள்ள வச்சு சாப்பாடு, பெரியாருக்கு வந்து வீட்டு திண்ணையில வச்சு சாப்பாடு. காலையில சோறு போடுறாங்க, காலைல டிஃபனு, அப்புறம் மத்தியானம் சாப்பிட்றாரு, நைட்டு சாப்பிட்றாரு. காலையில சாப்பிட்ட எச்சிலெல்லாம் அப்படியே இருக்கு, ஈ மிச்சிட்டு இருக்கு, அதை எடுக்கவே இல்லை. அதுக்கு பக்கத்திலேயே மத்தியானம் சாப்பாட்டுக்கு இலை போட்டு பரிமாறுறாங்க, அது ஈ மிச்சிக்கிட்டே இருக்கு. இரவுல சாப்பிட போறப்ப அப்படியே ஈ மிச்சிக்கிட்டே இருக்கு, எடுக்கல, இது எச்சில் இல்லை, அதுக்குள்ளதான் நான் சாப்பிட்டேன்னு சொல்றேன். அப்ப தனக்கு ஏற்பட்ட ஒரு அவமானத்தை பற்றி பெரியார் அது கவலை பண்ணல, அதை வந்து ஒரு பிரச்சனையாகவும் ஆக்கல. ஆனா காங்கிரஸ் கட்சி நடத்தின சேரன்மா குருகுலி தகத்துல ஒரு இன்ஸ்டியூட்ல டிஸ்கிரிமினேஷன் நடக்குது அப்படிங்கிறப்ப பெரியார் அங்க கொதிச்சுறாரு. அப்ப தன்னுடைய மான அவமானத்தை பற்றி கவலைப்படாம சமூக அவமானம் ஒரு நிறுவனத்தின் பராக ஒரு விஷயம் அப்படிங்கிறப்ப பெரியார் வந்து அதுல பத்தி பண்றாரு. அப்ப நிறைய விஷயங்களுக்கு வந்து ஒரு கைட்லைன்ஸ் நம்ம கொடுத்துருக்கிறாரு. இப்ப நமக்கு பிரச்சனை வந்து இப்ப தேவஸ்தான கமிட்டி இருக்கு. இப்ப நம்ம சேகர்பாபு அமைச்சராக இருக்கிறாரு, அவர் வந்து கும்பாபிஷேகம் எல்லாம் ஒரு பக்கம் நடத்திக்கிட்டே இருக்கிறாரு. நடத்திக்கிட்டே இருந்தாலும் கூட ஒரு அரசாங்கம்னு சொன்னால் நிச்சயமாக வந்து அது பண்ணி தான் ஆகணும், கோயிலை பண்ணி தான் ஆகணும், கும்பாபிஷேகம் பண்ணி தான் ஆகணும். இது வந்து அரசாங்கம் வந்து ஒரு நாத்திய அரசாங்கம் எல்லாம் செயல்பட முடியாது. அந்த வேலையெல்லாம் தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த கமிட்டியில் உறுப்பினராக இருக்கிறவங்கெல்லாம் இருக்கலாமா, நம்ம ஆள்லாம் வந்து தேவஸ்தான கமிட்டியில் இருக்கலாமா அப்படின்னு ஒரு பிரச்சனை வருது இல்லை. அப்போ கேரளாவில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து போட்டாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில் போட்டப்ப அவங்கெல்லாம் வந்து கடவுள் மறுப்பாளர்கள் எப்படி வந்து தேவஸ்தான கமிட்டியில் இருக்கான்னு அங்கெல்லாம் எதிர்ப்பு வந்து. இப்போ இங்கே வந்து நம்மளை மதுரையில் இன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தேவஸ்தானத்தில் யார் அறங்காவலர் கமிட்டி தலைவராக இருக்காங்கன்னு சொன்னால் நம்முடைய பிடிஆருடைய அம்மா, கணவனை இழந்த ஒரு பெண் விதவை இன்னைக்கு வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து தலைவராக போட்டிருக்காங்க. இந்த மாற்றத்தை வந்து ஏற்றி தான் இப்போ சேகர் பாபு பிரச்சாரம் செய்கிறார் போகிறார், அதெல்லாம் நடந்துட்டு இருக்கட்டும். இந்த நேரத்தில் இன்னொரு செய்தி நான் சொல்லணும். கலைஞர் வந்து 71 வந்து ஒரு vallalar விழாவில் போய் கூப்பிடுறாங்க, கலைஞரை பேச கூப்பிடுறாங்க. அப்போ கலைஞர் வந்து அந்த vallalar விழாவில் என்ன சொல்றாருன்னா, vallalar சாமிகள் போன்ற மென்மையான கருத்துக்களை எல்லாம் சொல்லி இந்த மக்களை வந்து திருத்த முடியாது. இந்த தமிழன் கும்பகர்ணனாக தூங்கி கொண்டிருக்கிறான். தூங்கி கொண்டிருக்கின்ற இந்த கும்பகர்ணனை விழிப்பதற்கு பெரியார் என்ற யானை வந்து மிதித்தால்தான் முடியும்னு சொல்லியிருக்காரு. அவன் வந்து மிதித்தால்தான் இது நடக்கும். இந்த விஷயத்த இந்த மென்மையான விஷயங்கள்லாம் போகாது. கலைஞர் வந்து தன்னால் செய்ய முடியாது, கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியாது, கடவுள் மறுப்பு செய்ய முடியாது. ஆனா பெரியார் செய்வதற்கான தொண்டு தேவை இருக்கிறது அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணியிருக்கிறார். அந்த அந்த கடுமையான தொண்டுகள் தேவைன்னு சொல்லியிருக்கிறார். அதே பேச்சில் இன்னொரு செய்தி சொல்றாரு, நாங்கெல்லாம் வந்து கோயிலுக்கு போக மாட்டோம், கோயிலுக்கு போறதுக்கு வழி இல்லை, மக்களை பார்த்து வேண்டாப்பா கோயிலுக்கு போகாத அப்படின்னு சொன்னா கேட்பானா? கேட்க மாட்டான். என்ன செய்யறது சொல்றீங்க? நல்ல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, குழந்தை வந்து நான் மழையில தான் நனைவேன் அப்படின்னு அழுது அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கு குழந்தை. வேண்டாம்மா, மழையில நனைஞ்சா உடம்பு வந்துடும், ஜுரம் வந்துடும், வேண்டாம், எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்க்குறோம். இல்லை நான் மழையில நனைவேன் அப்படின்னு குழந்தை அடம் பிடிச்சிட்டே இருக்கு. வேற என்ன செய்யறது? ஒரு கொடையை எடுத்து கையில் கொடுத்து இந்த கொடையில போ அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி இந்த கொடையை எடுத்து கையில் கொடுக்கறது மாதிரி தான் இன்றைக்கி கோயில் பராமரிப்புகளை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கலைஞர் சொல்றார். உதாரணம். அந்த அளவிற்கு இந்த கமிட்டியில் இருக்கலாமா இல்லையாங்கிறதுக்கு பெரியார் என்ன சொல்றாருன்னா, சுயமரியாதைக்காரர்கள் தேவஸ்தான கமிட்டியில் இருக்கலாமா கேட்டது, தேவஸ்தான கமிட்டியில் தாராளமாக இருக்கலாம். கோயில் சொத்துக்களை மக்களுக்கு பயன்படுத்துகிறதற்கு அந்த முயற்சிகளில் இருக்கிறப்ப நீங்க இருக்கலாம். ஆனால் வெறும் மூட நம்பிக்கையும் வர்ணாசிரமத்தை மட்டும் பரப்புவதற்காக அந்த கமிட்டி இருக்கிறது என்று சொன்னால் அதில் இருப்பதற்கான தேவை அப்படி ஒரு கிளியர் டைரக்ஷன் வந்து அந்த காலத்தில் வந்து கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி சுயமரியாதை இயக்க குடியரசுடைய வரலாற்றில் மிக குறிப்பிடத்தக்க ஒரு இதுன்னு சொன்னால் ரெண்டு விஷயங்களை வந்து குடியரசு பண்ணிருக்கு. ஒன்று வந்து கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ.
கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோ பிரகடனம் வந்தபோது அதை வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்து மாநில இந்தியாவிலேயே மாநில மொழிகளில் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது முதல் முதலாக தமிழ்நாட்டில் தான். பெரியாருடைய குடியரசு பத்திரிகை தான் அந்த மேனிஃபெஸ்டோவை தமிழில் தொடர்ச்சியாக வெளியிட்டுக் கொண்டே இருந்தது. அதுல முன்னுரையில பெரியார் சொல்கிறார், இந்த முன்னுரையில ஒரு கருத்து சொல்றார். இப்ப பொது உடைமை இயக்கத்துக்கும் நமக்கு இடையில பல நேரங்களில் விவாதங்கள் நடந்திருக்கு. வர்க்க புரட்சியா, வர்ண புரட்சியா, சாதியை முடி ஒழிக்க வேண்டுமா, வர்க்கத்தை முடி ஒழிக்க வேண்டுமா, இந்த இதெல்லாம் ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்கோம். பிற்காலத்தில் பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு வர்க்க புரட்சியெல்லாம் வந்து யாரும் பொது உடைமை இயக்கங்கள் பேசுறது கிடையாது, அதெல்லாம் விட்டாங்க. இந்த ஸ்டேட்டை ஒழிக்கணும், அரசை ஒழித்து விட்டு ஒரு புதிய ஒரு பாட்டாளி வர்க்க புரட்சியை உண்டாக்கணும், அல்லது ஒரு நிலப்பிரபுத்துவ உடைமையை மாற்றி அமைக்கணும் என்ற அந்த ஐடியாலஜிகள்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி முக்கியமாக, ஏன்னா அவங்கள நான் குறை சொல்ல முடியாது, காலத்தினுடைய மாற்றம் அந்த நெருக்கடிக்கு அவங்கள உள்ளாக்கி. இப்போ அவங்க வந்து இன்னைக்கு வந்து குரோனி கேபிட்டலிசமா, முதலாளித்துவத்தை அனுமதிங்க, மார்க்கெட்டிங்கை அனுமதிங்க, ஆனால் அது மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் செய்யுங்க என்று சொல்லக்கூடிய ஒரு காம்ப்ரமைஸாக இன்னைக்கு மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இன்னைக்கு செய்யுங்க. ஆனால் அது வந்து அனுமதிக்காமல் இருக்க முடியாது. இன்னைக்கு வந்து எல்லாத்துலேயும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்துட்டு தான் இருக்கு. தமிழ்நாடு அரசு வந்து தமிழக முதலமைச்சர் மற்ற மாநிலங்களை விட அதிக அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்து இங்கே குவிச்சிட்டு இருக்காரு. தமிழ்நாடு வந்து ஒரு பெரிய தொழில் வளர்ச்சியாக போயிட்டு இருக்கு. 90க்கு அப்புறம் இந்தியாவுடைய திட்டவட்டமான பொருளாதார கொள்கையெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பொது உடைமையினுடைய வர்க்க புரட்சி அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு யாரும் வந்து பேசுறதே கிடையாது. இன்னைக்கு பேசுறவங்களாம் மோடி இதுவரை பேசாத இந்து மதத்தை பற்றி பேசாத, இந்துத்துவத்தை பற்றி பேசுகிற, மனுவாதத்தை பற்றி இதுவரை பேசாமல் இப்போது மனிதரிமை எதிர்ப்பில் பேசுகிற நிலைக்கு தான் இன்றைக்கு வந்து பொது உடைமை இயக்கங்கள் வந்திருக்கு. இது வரவேற்கணும், இது வரவேற்கணும், வரவேற்கத்தக்கனா சமூகம் வந்து எந்த சூழ்நிலையில ஒரு கண்டிஷன் இருக்குதோ அதை நோக்கி தான் வந்து செயல்பாடுகளை வந்து தீர்மானிக்க முடியும். அப்ப அப்படிப்பட்ட நிலையில அந்த நூலில் வந்து ஐயா ஒரு முன்னுரை எழுதுறாரு சமதர்மத்தை. அப்ப என்னன்னா, மேலை நாடுகளில் ஏழை பணக்காரன் வித்தியாசம் இருக்கிறது, ஆனால் நம்ம நாட்டை பொறுத்தவரை, அப்ப பார்ப்பனிங்கிற வார்த்தையை அதில் பயன்படுத்தல, ஏழை பணக்காரன், அதுக்கு சப்ஸ்டியூட்டா என்ன வைக்கிறார் பெரியார்னா மேல் ஜாதி கீழ் ஜாதி. இது இந்த காஸ்ட் ஒரு டிஃபரன்ஸை சொல்றார். இங்க மேல் ஜாதி கீழ் ஜாதி என்ற ஒரு பிரச்சனை கூடுதலாகவும் முதன்மையாகவும் இருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டுதான் இந்த அறிக்கை நாங்கள் வெளியிடுகிறோம் அப்படின்னு முன்னுரையால் தெளிவாக சொல்லியிருக்கார்.